Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஹாப்பியாக கொண்டாடுவீங்க. நான் வந்து இப்போ தான் டிஃபன் செய்ய ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்க ரொம்ப நாள் ஆளை காணோம், இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. யாருன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெய்க்கார பாட்டி வந்துகிட்டே இருப்பாங்க. எப்பயும் மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு டைம் வருவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வரவே இல்லை. இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. நெய் வாங்கலாம் வாங்க. பாருங்கள், நெய் வந்து இவங்கக்கிட்ட தான் நான் வாங்குவேன். விளக்குக்கெல்லாம் வந்து நான் கடையில் வாங்கிக்குவேன்.
என்ன
நெய் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். இப்போ இன்றைக்கி தான் வந்திருக்காங்க, அதான் நெய் வாங்கலான்னு. எவ்வளோ பாட்டி நெய்?
நான் உங்களுக்கு 550 தான் கொடுக்குறேன் சாமி, நீங்கள் வந்து 500 தான் கொடுக்குறீங்க.
550 ரூபாயாம் ஒரு லிட்ரு. வாங்கிக்கலாமா? இருங்க, வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ 200 ரூபாய்க்கு தான் வாங்குகிறேன், எனக்கு போதும். திருப்பி வந்தாக்கா வாங்கிக்கலாம். பாட்டி வந்து மாடு தள்ளி விட்டுருச்சாம்மா கீழே, அதனால் கையை அடிபட்டதுனால வரலையாம்மா. பாருங்கள்,
அதே போதும் சாமி.
போதும் போதும், கொஞ்சம் ஊற்று பாட்டி நெய்யே.
ஊற்ற எப்படி சாமி?
சரி பரவாயில்ல, ஊற்று கொஞ்சம்.
நப்பிட்ட 1 லிட்ரு சொல்லு.
வேணாம், 1 லிட்ரு வேணாம், வேஸ்ட் ஆயிரும், போதும் எனக்கு.
இல்லைப்பா வீட்டில் சாப்பிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு வாங்கியாச்சு. பாட்டி கிளம்பிட்டாங்க. திருப்பி எப்போ வர?
வரமாங்க ஒரு 2 மாதம் கழிச்சு.
இன்னும் 2 மாதம் கழிச்சு வரியா? போறியா அந்த பக்கம்?
எந்த பக்கம்? ஆஹா, நான் ஒன்றும் இந்த பக்கமெல்லாம் போகல, கொடுத்துட்டு இப்படி போகிறோம்.
ஆ ஆ
வேணுமான்னு கேளு.
நான் எனக்கெல்லாம் தெரியாதும்மா, நீயே போய் கொடுத்துக்கோ வேணும்னா. 2 தூக்கு கொண்டு வருவா, என்ன ஒன்று தான் கொண்டு வந்து.
கீழே கீழே அது கொஞ்சம் தான் கீது.
ஆ
இது கையில் வந்து அது அதில் கொஞ்சம் அப்படியே குடிச்சிக்கலாங்க.
சரி, பாருங்க, எப்பயும் அவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நெய்க்காரம்மா கிளம்பிட்டாங்க. நம்மளும் நெய் வாங்கியாச்சு, போதும். கொஞ்சமாக நான் 200 ரூபாய்க்கு மட்டும் வாங்கியிருக்கேன், போதும் எனக்கு. பாருங்கள், அதுவே எனக்கு ஒரு மாதம் அப்படி வரும். கடையில் வாங்குகிற நெய் வந்து நான் விளக்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவேன். சாப்பாட்டுக்கு வந்து நான் அந்த நெய் சாப்பிட மாட்டேன். அது ஒரு மாதிரி நிறைய ஸ்மெல்லாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு பிடிக்காது. இந்த நெய் தான் நான் சாப்பிடுவேன் நான். அதனால் ரொம்ப நாள் ஆளை காணோம் பாட்டி, என்னடான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதான் கை வந்து அடிபட்டிருக்கு, மாடு தள்ளி விட்டுருச்சம்மா, அதனால தான் வரலையாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?
எனக்கு இந்த பாட்டிக்கிட்ட தான் நெய் வாங்கி பழக்கம். எதுவுமே வந்து நம்ம வாங்கினவங்கக்கிட்டே வாங்கினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அது ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால வாங்கிட்டேன் நான். நீங்கள்லாம் யார்கிட்ட வாங்குவீங்க? கடையிலேயே வாங்கி சாப்பிடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி யாராவது வரவங்கக்கிட்ட வாங்குவீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் எனக்கு. ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டிஃபன் செய்கிறேன், போய் பூரி செய்யணும். முட்டை கிரேவி தான் பண்ணலான்னு இருக்கேன். நாங்கள் வந்து மத்தியானமாவது இல்லை நைட்டாவது நாங்கள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஹோட்டலுக்கு போனோன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? வீடியோ போடுறேன். Okay, bye. Happy Sunday.